அந்த விலை என்ன விலை?
4000.
4000. அப்போ கொஞ்சம் காசு தான்.
கிருஷ்ணா அள்ளு பாண்ட ஓடிக்க.
கிருஷ்ணியாளு பண்ணுறது 4000. இங்கே பொம்பளை பிள்ளை அப்பாவுக்கு வேலை செய்து கொடுக்குது. பொம்பளை பிள்ளை ஏஞ்சம்மா பாருங்க. ஞாயிறு தானே பதடியா. அம்மா உள்ளியையும் போட்ட அப்புறம் அப்படியே உள்ளி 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 எள்ளுப்பாவா பார்த்தீங்களா? ஆனால் உண்மையை என்னச்சுன்னா கொஞ்சம் மல்லுப்பாண்டே கொஞ்சம் நல்லா இருக்கும். அது பார்க்க தெரியுது கொஞ்சம் மண்ணை பிடிப்பாம இருக்கு. ஆனால் பேரை பார்த்தா தம்பின்ற பேர் கிருஷ்ணா. கிருஷ்ணாண்டு வந்தாவே நல்லா தான் இருக்கும். இல்லை. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட கிச்சனுக்குள்ளே நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. அப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன சமைச்சு சாப்பிடணும்னு வசந்தி கேட்டால் வசந்தம் சொல்லிச்சுது என்னென்றாலும் உங்கள் விருப்பம்னு சொல்லிச்சு. அப்போ சரி இப்போ நான் சொன்னேன் வசந்தா மாட்டிறைச்சி வேணும்னு சொல்லி. அப்போ வசந்தா அங்கே போனது. போன இடத்துல வந்து மாட்டிறைச்சி முடிஞ்சுது. ஏன்னாண்டா நேரஞ்சல்ல போனாலையா மாட்டிறைச்சி முடிஞ்சுது. அப்போ என்ன செய்யறண்டி போட்டு திருக்க வாங்கிட்டு வந்தேன். நல்லா கட்டி திருக்க இந்த பாருங்க, நல்லா கட்டி திருக்க எடுத்து வச்சுருக்கிறேன். அரை கிலோ கட்டி திருக்க வாங்கி கொண்டு வந்தது. அப்படியே இந்த அரைவாசி சமையல் வந்து ஒதுங்கிட்டு இந்த வெள்ளை சோறு போட்டாச்சு. அப்புறம் வந்து வெங்காய பூவும் செய்துட்டேன். அப்புறம் இதுக்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி பழ சம்பளையும் வந்து போட்டு வச்சாச்சு. அப்புறம் இது வந்து தம்பிக்குட்டிக்கு சொதி. அப்புறம் வந்து தம்பிக்குட்டியின் ஸ்பெஷல் சாப்பாடு. இந்த என்னடா இது சாப்பாடுன்னு யோசிப்பீங்க. இது வந்து தம்பிக்குட்டிக்கு மிக்சியில் தான் போட்டு நான் அடிக்கிறேன்னா. இப்போ இது பார்த்தீங்கன்னா மீனை வந்து சொதியிலேருந்து பிச்சு புளிம்பு அடுத்து வச்சு கிடக்கு. இதுக்கு வந்து என்னென்ன போட்டது, பொன்னாங்காணி போட்டு கிடக்கு, பூசணிக்காய் போட்டிருக்கு, அப்புறம் தீட்டல் சோறு எல்லாம் போட்டு காய்ச்சிட்டு மிக்சியில் போட்டு அடித்து இதை வச்சிருக்கு. தம்பி நித்திராள் ஒழும்பா அவருக்கு சாப்பாடு வந்து ரெடியாக வச்சு கிடக்கு. மீன் முட்டையும் வச்சு கிடக்கு சைட்டில். இப்போ இதுதான் வந்து மதிய நேரம் தம்பிக்குரிய சாப்பாடு. அப்போ இதெல்லாம் செய்து மூடி வச்சாச்சு. அப்போ திடீர்னு தான் யோசிச்சுன்னா இப்போ என்னடா ஒரு வீடியோ எடுக்கத்தானே வேணும் மண்டி போட்டு, சரி அப்போ இதே மாதிரி வீடியோவாக எடுப்போம் மண்டி போட்டு எடுக்க போகிறேன். அப்போ இப்போ வந்து நான் என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா திருக்க கறி வந்து காய்ச்ச போகிறேன். இந்த பொன்னாங்கானியும் வந்து வறுத்து சாரி என்ன பேர் வெங்காயப்பூவும் வந்து வறுத்து வச்சிருக்கிறோம். அரைவாசி சமையல் வந்து உண்மைக்குமே வந்து ஒதுங்கிட்டு நான் இப்போ மீன் இந்த திருக்க கறி வந்து காய்ச்ச போகிறேன். திருக்கையை வந்தெல்லாம் கழுவி வெட்டி வச்சிருக்கிறோம். இப்படி அடுப்பும் போட்டாச்சு. இப்போ என்ன அங்கே வாங்கி வந்தீங்க?
நான் சொன்னோம் வாங்கிக்க 1 லிட்டர் எண்ணெய் ஒரு மாதத்துக்கு காணுமண்டு. அது வந்து ஒரு இடையில வந்து கோழிப்புக்கை செய்த நாங்களான அப்போ கோழிப்புக்கை செய்கிறதுக்காக வந்து அந்த எண்ணெயை வந்து கடையில் வாங்கல. அப்போ எங்கள்கிட்ட வீட்டை முதல் வாங்கின எண்ணெயை விட்டு அதை விட்டு தான் செய்தோம். அப்போ அது முடிஞ்சிருந்தடியா இந்த எண்ணெய் திரும்ப வசந்த விட்டு களவை வாங்கினாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குஞ்சு மீன் பொரியல். குஞ்சு மீன் பொரியல் அது வந்து என்ன மீன் இருக்க கிடக்கு, கீரை மீனும் செம்பாரை குட்டியும் கிடக்கு. உப்பு போட்டு மஞ்சள் போட்டு ஊற விட்டு கிடக்கு. இதே வந்து பொரிப்பா மஞ்சள் போட்டு. மதிய நேரம் இன்றைக்கு திருக்க கறி வெள்ளச்சோறு. அப்போ இன்றைக்கு வந்து ஏஞ்சம்மாவுக்கு வந்து பெருசாக திருக்கியல் பிடிக்காது. பிடிக்காதுன்னா ரச்சி சரக்குகள் போட்டு இது காய்ச்சணும். அப்படி இல்லாட்டி ஞாயிற்றுக்கிழமை அக்கா வருவா வீட்டை. அப்போ அக்கா வந்து ஏஞ்சம்மாவுக்கு வெள்ளை சோறும் இறைச்சிக்கறியும் வந்து கொண்டு வருவாங்க. அது பிரச்சனை இல்லை, யோசிக்க தேவையில்லை. நாங்கள் இன்றைக்கு இப்போ அந்த எண்ணெயை வந்து கொதிக்க விட்டு கிடக்கு. இந்த தேசி புளி தான் விட போகிறேன் இறைச்சி சரக்கு கறிக்கு. ஸோ இறைச்சி சரக்கு கன்ற திருக்க கறிக்கு வந்து தேசி புளி தான் வந்து விட போகிறேன்னா நல்லா இருக்குமென்ட்டு. இந்த அடுப்பு வந்து டக்குனு கொதிக்காது தெரியுமா, கோமா கிடக்கு. வசந்த் என்ன வேலை செய்து கொண்டு இருக்கீங்க?
பூங்கொண்டு தண்ணி அடிக்க.
பூங்கண்டுக்கு தண்ணி அடிக்கிறீங்களா? வசந்துக்கும் ஒரே வேலை தான். பூங்கண்டுக்கு வந்து தண்ணி அடிக்கிறா. அம்மா உள்ளியையும் போட்டு அப்புறம் அப்படியே உள்ளி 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 கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி போட்டு அப்படியே வந்து எங்களோட திருக்க கறியாக போட்டு அம்மாவும் வந்து இன்றைக்கி திருக்கைக்கு தான் சொல்லி விட்டவா காய்ச்சிருக்கிறதா. அப்போ அங்கே போனால் திருக்க இவ்வளோ தான் கிடந்தது எங்களுக்கு வசந்தம் இருந்தது. அம்மாவுக்கு பிறகு வந்து முரல் மீன் அம்மா சொன்னால் திருக்கை இல்லாட்டி முரல் மீன் வாங்கி கொடுத்துட சொல்லி அப்போ அம்மாவுக்கும் முரல் மீன் வாங்கிட்டு வசதி கொடுத்துட்டு வந்தோம். இப்போ இன்றைக்கி வந்து இதைத்தான் வந்து நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம். என்ன செய்றீங்க?
உங்களுக்கு பார்க்க எப்படி என்ன தெரியுது?
காரை தண்ணி ஊற்றுறமே கிடக்கு. இந்த காரில் ஏதாவது நிலையில
கார் சரியாக டஸ்ட் அடிச்சு போட்டு, கார் சரியாக டஸ்ட் அடிச்சு போட்டு கழுவி கேனால கழுவுவோம் உண்டு.
என்னண்டு ஆ கழுவி காய போடுறீங்க. அப்படியே பாருங்க எங்கட இங்கே குந்து எல்லாத்துக்கும் அப்படியே இது வச்சிருக்கிறோம். பூங்கொண்டு என்ன பூங்கொண்டு இது தண்டை பாட்டில் தெரியுறா பார்த்தீங்கன்னா வசந்த் பூங்கொண்டு எல்லாத்துக்கும் வந்து தண்ணி ஊற்றிட்டு இது ஆக்கல பட்டேன்.
உங்களையும் படிவா குளிக்க பார்க்கலாம்.
வேண்டாம், இந்த ஃபோனை கடிச்சு விட்ருவாங்க. அப்புறம் ஃபோன் இல்லாமல் போயிடும். நீங்கள் இதில் குளிங்க வரைக்கா வரைக்கா இதில் குளிச்சுட்டு வாங்க.
எப்படி ஊற்ற போகணும்? ஏஞ்சம்மா அம்பேருக்கு தாங்க.
ஏஞ்சம்மா என்ன செய்றீங்க? அப்பாவுக்கு வேலை செய்து கொடுக்குது ஏஞ்சம்மா. இங்கே பொம்பளை பிள்ளை அப்பாவுக்கு வேலை செய்து கொடுக்குது. பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை ஓடுது. எங்களோட தண்ணியில் காரை கழுவக்கூடாது தான் அடிக்கடி.
என்ன செய்யறது, கழுவோம்.
இந்த கொஞ்சம் கல்சியம் என்ன?
கால்சியம் தெரியாம.
சரியான கல்சியம் என்ன? தலங்கா முன்பக்கத்தால் வந்து சரி பார்ப்போம். ஐயோ, இப்போ படைக்கி விழுந்திருப்பேன். ம். ஏஞ்சம்மா பாருங்க ஞாயிறு தானே பதடியா.
ஓய்வு நாள் தானே.
ம்.
அப்போ ஓய்வு நாள்லேயும் எனக்கு ஓய்வு இல்லை தானே. எனக்கு அதை சொல்கிறீங்களா இல்லையோ?
உங்களோட கார் தானே அழுகுறீங்க?
இது வேலை இதுக்கு தான் காசு கொடுக்குறோம் உலகத்தில்.
ம். எப்படி கழுவ?
நல்லா தான் மோட்டர் சைக்கிள் கலந்துடலாம்.
ரெண்டு.
மோட்டார் பைக்கிலும் சேல்ஸ் போடலாம். பேச கடை ஒன்று திறந்துடுவோம் இதில்.
ம். உங்கள்ட்ட வருவாங்களா? உங்கள்கிட்ட சர்வீஸுக்கு வருவீங்கம்மா? ஆ சார். எல்லாத்தையும் அப்படியே காட்டுறேன் சார். இந்தா. என்னம்மா என்ன செய்றீங்க? குழந்தை கதையன் என்ன செய்ற? என்னத்துக்கு என்னத்தால் அடிக்கிறீங்க? சரியா.
உங்களை மட்டும் ஒரே குளிக்க பார்த்து சும்மா நோ நோ கை
பிள்ளை
நோவுமாம்மா கை அப்பாவுக்கு நோவு.
படு ரோமம்மா நோ மிஞ்சாலவாமா குழந்தை. அவ்வளோ நினைக்காங்க. அப்படியே ரெண்டு பேரும் முழிட்டு வாங்க வீட்டுக்கு. ஏஞ்சம்மா அப்படியே தண்டி விடுங்க. கார் பூட்டி கிடக்கு. ஏஞ்சம்மா இல்லை போவாத, கரண்ட் வயர் போகுதம்மா. ஏன்னா பாக்கிங்க போவாத. அதை அவதானிச்சு வசம் சொல்லணும் நீங்கள். அவள் சின்ன பிள்ளை இல்லை.
அப்போ கழுவுங்க அப்படி ஏன்னா எல்லாத்தையும் இப்போ கழுவுங்க.
என்ன
நான் அடுப்பில் மீன் பொரிக்க போட்டேண்ணா.
போதும், நீ உங்களோட வேலையை கவனிங்க.
ஆ கவனம் வாங்கல, கரண்ட் வயர் ஏது பாக்கிங்க போவாத பிள்ளை என்னம்மா அப்பாட குழி அப்படி என்ன கொஞ்சம் தலை. ஓகே, வசந்தம் வந்து பார்த்தீங்கன்னா வழியால் தன் கார் கழுவி கொண்டிருக்குது. அப்போ நானும் வந்து என்னுடைய சமையலை வந்து முடிச்சு கொண்டுட்டேன். இந்தா என்ன சமையல் முடிச்சு கொண்டாண்டு மீன் பொரியல், அப்புறம் வெள்ளை சோறு, அப்புறம் திருக்க மீன் குழம்பு, அப்புறம் வெங்காயப்பூ, அப்புறம் வந்து தக்காளி பழ சம்பல், அப்புறம் அங்கால தம்பின்ற சாப்பாடு. இவ்வளோ தான் இன்றைய மதிய நேரம் வந்து சமையல். அப்போ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, வசந்தம் வந்து எல்லாம் காரெல்லாம் கழுவி பூங்காண்டலுக்கெல்லாம் தண்ணி அடிச்சுட்டு இப்போ இது என்ன செய்ய போகிறோம்டா கடைசி அப்போ அடுத்த கட்டம் வந்து தம்பி நித்திரால ஒழும்பிட்டார். அப்போ அவருக்கும் வந்து சாப்பாடை வந்து தீத்திட்டு வந்து நாங்களும் வந்து சாப்பிடக்க வீடியோவை தொடருவோம். நான் சாப்பாடை போட்டு கொண்டு வந்து தனியே இருக்கிறேன்னு யோசிப்பீங்க. உண்மைக்குமே நேரம் பார்த்தீங்கன்னா 2 மணி ஆயிட்டு. தம்பி குட்டியை மொழும்பி சாப்பாடெலாம் தீத்தி தம்பி குட்டியை குளிச்ச பார்த்துட்டு அப்புறம் ஏன் அம்மாவையும் வந்து குளிச்ச பார்த்துட்டு பார்த்தா வசந்தா பார்க்க இப்போதைக்கு வார பிளானை தெரியலை. கார்லேயே கழுவி கொண்டே இருக்கிறார். இப்போ எனக்குமோ பசி வந்து பொருட்களாமல் போட்டுது. காலம் என்ன சாப்பிட்டோம் நாங்கள்? பிஸ்கெட்டும் டீயும் என்ன?
பின்னப்போ என்ன பொய்யடா அது?
இல்லை இல்லை, என்ன சாப்பிடணும்? பிஸ்கெட் தான் சாப்பிடணும். ஓ ரோலும்
பிஸ்கெட்டு, இடியப்பம்,
இடியப்பம். ஓ கடவுளே, அம்மா இடியப்பம் சம்பளம் கொடுத்துட்டா அப்போ அதுவும் வந்து சாப்பிட்டேன் நான். அப்போ முட்டை ரோல் சாப்பிட்டேன், பிஸ்கெட்டு சாப்பிட்டானோ.
முட்டை ரோலும் சாப்பிட்ட நீங்கள், பிஸ்கெட்டும் சாப்பிட்ட நீங்கள்.
அப்போ வந்து பசிக்க வளர்க்கிட்டு 2 மணி ஆச்சுது. சரியா அந்த நேரத்துக்கு சாப்பிடாட்டி பசிக்குமா கணக்கு. அப்போ சரியான்னு சொல்லிப்பட்டு நான் வந்து சாப்பாட்டை வந்து போட்டுக்கொண்டு பசங்க பார்த்தா எனக்கு குளிக்கிற பிள்ளை எனக்கு அழகாக அப்போ அப்போதைக்கு சாப்பிடாது குளிக்காமல். அப்போ நீங்கள் என்னடா செய்யுங்கன்னு போட்டு நான் என்ன பாட்டில் சாப்பாடை எடுத்து கொண்டு வந்துட்டேன். வெள்ளை சோறு, வெங்காயம் வர, மீன் பொரியல், தக்காளி பழம், சம்பல். நீ பருப்பு காய்ச்சல வசம்.
காய்ச்சலே
நீ பருப்பு காய்ச்சல நானும் மறந்து போட்டேன் பருப்பு காய்ச்ச ஒன்று பண்ணுறதையும். என்ன 2 வெள்ளை இது செய்ததானே, அப்போ அதில் பிரச்சனை இல்லை. இப்போ எனக்கு இப்போ சரியாக பசிக்கு. நான் ரஜி சரக்கு தூள் வந்து போடுறேன் நான் ரச்சிக்காய் இதுக்கு என்னத்துக்கு வசம் திருக்கைக்கு நல்லா இருக்கணுமா? நல்லா இருக்கும்,
இல்லை கண்ணை உருட்டுவீங்களே.
நல்லா இருக்கு, உண்மைக்குமே நல்லா இருக்கும். தேசி புளி விட்டதாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது திருக்க கறிக்கு. பழப்புளியம் விட தேசி புளி விட்டது நல்லா இருக்குது இறக்கிற கடைசி கட்டத்தில். கீரை மீன் பொரியல் நல்லா இருக்கும். என்ன சொல்லிட்டேன், மீனுக்கு வந்து வசந்த் போக தேவையில்லை. சரியா தான் டேய் நீங்கள் பண்ணுங்க.
இன்றைக்கு நான் தான் போனான்.
திங்கள்ல இருந்த ஒரு ஐயாட்ட சொன்னேன் நான் நேற்று. அந்த ஐயா வந்து கீரை மீன் கொண்டு வந்தார். அப்போ அந்த ஐயா சொன்னார், நான் உங்களுக்கு அப்போ டெய்லி மீன் கொண்டு வந்து தரட்டும் கொண்டு வரேன். நான் சொன்னோம், ஐயா நல்ல மீனாக கொண்டு வந்து வந்தீங்கண்டா வாங்குவோம்டா. அப்போ திங்கள்லேருந்தே நீ தான் கொண்டு வந்தது எல்லாம்னு சொல்லியிருக்கிறேன்.
அப்பா ரிலாக்ஸா?
இனி உங்களுக்கு ரிலாக்ஸ். அப்போ
எங்கே ரிலாக்ஸ்?
ஏ அது உங்களோட வேலையெல்லாம் செய்யத்தானே வேணும். எவ்வளோ ஒரு மாதத்துக்கு ஒருக்கா கார் கழுவினாக்கானு தான்
ஓ இல்லை.
கொஞ்சம் டஸ்ட் கூட பட்டா தானே உண்மை.
ம்.
ஏன்னா வெங்காய பூ நல்ல விருப்பம் டேஸ்ட். தம்பி குட்டி கேரள் நாங்கள் இன்னும் திருக்கையில் ஒன்றும் கொடுக்க வளர்க்குறதில்ல. ஒரு சின்ன பிள்ளை 3 வயசாகணும் திருக்க மீன் கொடுக்குறோம்டா.
உங்கள் அழகின் ரகசியம் என்னன்னு?
பசி
பசியோ?
என்னால் இந்த விஷயம் என்னவோ சொல்லக்கூடாது தான் கண்டபடி.
சாக்லேட் பாப் சொல்லுங்க.
சாக்லேட் பப்பு என்ன அழகா இருக்கு.
சரியான அழகு. ம். இந்த
தலைமுடி இருக்கல ரெண்டா பதிக்கல
சமைக்கே நீங்கள் தெரிய முடியலுக்கையில்
குளிச்சு போட்டு வந்தாலே தலைமுடி அப்படியே போட்டால் மிச்சம்தான்.
சமையல் இறங்கி
இப்போ நீங்கள் சாப்பிட்ற எடுக்கட்டும், நான் வீடியோ இல்லாட்டி
நான் கொஞ்சம் கார் கழுவி முடியலை இன்னும்.
சரியா நீங்களும் உங்களுக்கு ஆராய்ச்சி. ஓகே, அப்போ வந்து நானும் வந்து சோறை சாப்பிட்டாச்சு. இப்போ டெய்லி நான் அப்படியே சாப்பிட்டு கொண்டு இருக்க கரெக்டாக பஞ்சியாக இருக்கேன், அப்படியே பார்த்து கொண்டு இருக்கேன். ஓகே, அப்போ வசந்தம் வந்து சாப்பிட்டு இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெம்பெல்லாம் கலாச்சி கலாச்சி சாப்பிட்டுருக்கலாம். தனியாக சாப்பிட பஞ்சியாக இருக்குது. ஓகே, அப்போ நாங்களும் இன்றைக்கி எங்கள் ஞாயிற்றுக்கிழமை பொழுது மாதிரி என்ன சமைச்சேன்னு சொல்லி எல்லாம் காட்டியாச்சு. அப்போ நாங்களும் இந்த வீடியோ வந்து முடிக்க போகிறோம். இந்த
ஒப்பாண்ட ரெடி.
ஓகே, நானும் அப்போ டெய்லி நேரம் அப்படியே சாப்பிட்டு கொண்டிருக்க பஞ்சியாக இருக்குது எனக்கு வீடியோ காய்ச்சி காய்ச்சி. ஓகே, அது சாப்பிட்டுட்டு அடுத்த கட்டம்
ஆனால் நீங்கள் சாப்பிட வடிவாக தான் இருக்குங்க. கதைங்க கதைங்க உண்மை.
அடுத்த கட்டம் வந்து என்ன செய்ய போகிறோம்ன்றதையும் வந்து பார்ப்போம்.
இல்லை இல்லை, கதைங்க கதை.
வந்து மதிய நேரமெல்லாம் சாப்பிட்டுட்டு அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பின்னேற டைம், அதாவது வந்து பின்னேரமாண்டாவே டீ டைம் தான். டீ டைமுக்கு பாருங்க 2 ஏலக்காய் போட்டு 2 டீ வந்து ஊற்றி வச்சிருக்கிறேன். பார்த்தீங்களோ, 2 ஏலக்காய், ஒரு ஏலக்காய் உங்களுக்கு, ஒரு ஏலக்காய் எனக்கு தெரியும்.
ரெண்டு இலக்க ஒன்று ரெண்டு டீ.
இப்போ ஏஞ்ச மகளுங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டியூஷனுக்கு போயிட்டாங்க. அப்போ வசந்த வரைக்கும் எள்ளுப்பா வாங்கி கொண்டு வந்தது. என்ன எள்ளுப்பா? தம்பின்ற பேர் பார்த்தீங்களோ, அதான் இந்த எள்ளுப்பா நல்லா இருக்கு. எப்படி கிருஷ்ணா எள்ளுப்பாவா பார்த்தீங்களா? ஆனால் உண்மையை என்னச்சுன்னா கொஞ்சம் எள்ளுப்பாண்டே கொஞ்சம் நல்லா இருக்கும். அது பார்க்க தெரியுது, கொஞ்சம் எண்ணெய் பிடிப்பாம இருக்கு. ஆனால் பேரை பார்த்தா தம்பின்ற பேர் கிருஷ்ணா. கிருஷ்ணாண்டு வந்தாவே நல்லா தான் இருக்கும் இல்லை? ஓகே, பார்த்தீங்கன்னா அஞ்சு எள்ளுப்பா இருக்கு. இந்த எள்ளுப்பாண்ட விலை என்ன விலை?
4000.
4000. அப்போ கொஞ்சம் காசு தான்.
கிருஷ்ணா அள்ளு பாண்ட படிக்க.
கிருஷ்ணா எள்ளுப்பாண்டு 4000. பார்த்தீங்கன்னா 300 ரூபா. நான் அஞ்சு எள்ளுப்பா வருது 300 ரூபா. உண்மைக்குமே வந்து முந்தி பெரிய முந்தி வேறு எள்ளுப்பாண்டா இவ்வளோ அவ்வளோ பெரிய பெரிய எள்ளுப்பா.
அப்போ ஒரு எள்ளுப்பா எவ்வளோ அவ்வளோ?
கணக்கு பாருங்க, முந்திய எள்ளுப்பாண்டா இவ்வளோ அவ்வளோ.
சும்மா சொல்லுங்க, ஒரு அளவு பயிரில் எவ்வளோ அவ்வளோ?
தெரியாது தெரியாது, தெரிஞ்ச நடி கள்ளி. அப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ அவ்வளோ எள்ளுப்பா.
இப்போ கிடச்சி உங்களுக்கு தெரியாது.
ஐயோ யாருக்கா? ஆ, இப்படி.
எவ்வளோ சொல்லேன்?
ஐயாறு 30 நாங்களே நான் சொல்லுவேன் தெரிந்தாலே. அப்போ பார்த்தீங்கன்னா மறக்கிற பார்த்தா கதையை கதை கிளப்பாய. நான் டீ குடிக்க உங்களுக்கு தர மாட்டேன், பார்க்குற அம்மா தரேன்.
கவனம், பல்லு பிடுங்கி கொண்டு வந்தது.
உண்மை சேவை உங்களுக்கெல்லாம் கொழுப்பு. வீட்டில் இருந்தோன்னு உங்களுக்கு நேரத்துக்கு சாப்பாடு, நேரத்துக்கு டீ எல்லாம் தர்றேன்.
அப்படித்தான் பாவம் சாப்பாடு.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்ல ரெண்டு கோப்பை சாப்பிட்றால பாருங்க திருக்க கறியோட.
ஃபுல்லாக பிபிஎல் போல எங்கண்ணே.
அது எந்த விருப்பம். இந்தா பாருங்க, முந்தி எள்ளுப்பா பெரிய எள்ளுப்பா, இப்போ குட்டி எள்ளுப்பா. இந்த சரியான எள்ளு அப்படி இங்கே எள்ளு.
அது கிருஷ்ணா அள்ளுப்பா இல்லை, அதெல்லாம் குட்டி அள்ளுப்பா.
ஆ ஆ
சும்மா நடிக்க.
இந்த எள்ளுப்பா சாப்பிடக்க டீக்கு வந்து கொஞ்சம் இனிப்பு குறைக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். ஏன்னா எள்ளுப்பால கொஞ்சம் இனிப்பு இருக்குது, கூட இல்லை சீனி இருக்குது. அப்போ நாங்கள் டீக்கு கொஞ்சம் குறைப்போம். ஆ, வேறு லெவலாக இருக்கும். அதில் வந்து ஏலக்காய் போட்டது வேறு சூப்பர். எந்த கள்ளிக்கு டீ யாரோட குத்தி வாக்கண்டு போக போகிறது, அதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் செய்யுது. ஞாயிறண்டாவே குண்டு தோசை என்னாக்கள் வர்ற வினம் நீங்கள் ஆனையில பாப்போம் தான் பேர போய் நம்ம நடக்கும். எங்கே வா நீங்கள் அம்மையாக்குமா நல்ல எழுப்பா.
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எடுத்தது.
ஒன்றும் இல்லை ஒன்று. அது அதான் என் தம்பிகிட்ட பேர் எடுத்துறீங்களா? அடே, உங்களுக்கும் பாசமே நான் இப்போ தம்பிகிட்ட பாசக்கார புள்ள. ஓகே, நானும் இப்படி எள்ளு பாண்டியும் குடிச்சு கொண்டு நீங்களும் பார்க்குறவங்களுக்கும் வந்து வாய் ஊறும். இந்த வாரத்தை என்ன ரெண்டு கடி வேண்ட ஓட போகுது. அது மட்டும் இல்லாமல் ஓகே, இன்றைய ஞாயிறு பொழுது வந்து நல்ல சிறப்பாக வந்து அமைஞ்சிட்டு நீ அக்காக்களும் மிரப்பையும் இருந்து எல்லாரும் கதைச்சிட்டு இனி இரவு நேர சாப்பாடும் செய்து இப்படியே எங்கட பொழுது போயிடும். ஓகே, அப்போ நாங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.